ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. இன்னைக்கு நான் பாபாவுடைய ஒரு லீலை அப்படின்னு சொல்றதோட பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல பாபாவுடைய பா பாம்புகளை பத்தி பாபாவுடைய அபிப்பிராயம் என்ன, பாம்புகள் தீண்டினப்போ பாபா என்ன உதவிகள் செய்தார், பாபா பாம்பாக மாறி காட்சி கொடுத்த அந்த அற்புதமான லீலை, இதை பத்தி தான் நான் சொல்ல போறேன் சாய்ராம். பாபா வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஷிரடி கிராமத்துல ஷாமான்ற பக்தர் ஒருத்தர் இருந்தார். அப்போ பாபா வந்து துவாரகமாயில உட்கார்ந்துட்டு இருந்தார் சாய்ராம். ஷாமா வந்து வெளியில எங்கேயோ போகும்போது அவரை ஒரு பாம்பு வந்து கடிச்சிருச்சு. அந்த பாம்பு தீண்டுனதுனால ஷாமா வலியில துடிக்கிறாரு. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஷாமாவை உடனே கூப்பிட்டுக்கிட்டு துவாரகமாய்க்கு ஓடி வராங்க. பாபாக்கு ஷாமானா ரொம்ப பிரியம். அதே மாதிரி ஷாமாக்கு பாபானா உயிர். அப்போ ஷாமா வந்து துவாரகமாயி கிட்ட பாபாவை தேடி ஓடி வராரு. ஆனால் நம்ம தெய்வம்னு சொல்லல பாபா, ஆனால் தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்காரு பாபா. அப்போ தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்க கூடிய நம்ம பாபாக்கு என்ன தன் பக்தர்களுக்கு நேருதுன்னு அழகா கண்டுபிடிச்சிருவாரு. அதே மாதிரி தான் அவரு ஷாமாவை பாம்பை தீண்டினதும் கூட துவாரகமாயிலிருந்து அவருக்கு அழகா தெரிஞ்சிருச்சு சாய்ராம். தெரிஞ்ச உடனேவே பாபா என்ன பண்ணார், துவாரகமாயிலிருந்து வெளியில வந்து நிக்கிறார். ஷாமா அந்த துவாரகமாய் படிக்கட்டை ஏறுறாராம். அப்ப ஏறும் போது பாபா அங்கிருந்து ஒரு கர்ஜனை குரல்ல, ஷாமா கீழே இறங்கு, உள்ளே வராதே அப்படின்னு சொல்லி இந்த சவுண்ட் கொடுக்கிறாராம். திரும்பவும் சொல்றாராம், கீழே இறங்கு, கீழே இறங்கு, இந்த வார்த்தையை அழுத்தமாக சொல்றாராம். அப்போ ஷாமாக்கு ஒண்ணுமே புரியலையாம். நம்மள பாம்பு தீண்டிருச்சே, நம்ம பாபா தானே நம்மள நம்மளை காப்பாத்த முடியும், பாபாவை தவிர நம்மளுக்கு யாருமே இல்லையே, பாபா ஏன் நம்மளை இப்படி சொல்றாருன்னு அவர் மனசுக்குள்ள ரொம்ப ஒரு கவலையில தள்ளப்படுறாரு சார். அப்பதான் பாபா வந்து என்ன பண்றாருனால் இதேதான் ரொம்ப சத்தமாக சொல்லிட்டு இருக்கார். அப்போ ஷாமா வந்து திரும்பி அந்த இடத்துல இருந்து பாபா சொல்றதுக்கு எல்லாம் கட்டுப்படுவார். பாபா சொல்ற இந்த வார்த்தையை கேட்டு ஷாமா திரும்பி போயிடலாம் சொல்லி திரும்பும் போது அப்பதான் பாபா சுய நினைவுக்கு வந்து ஷாமாவை கூப்பிடுறாராம். ஷாமா நில்லு அப்படின்னு சொல்றாராம். உடனே ஷாமா அங்க நிக்கிறாராம். பாபா, ஏன் பாபா என்னை இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாராம். உடனே பாபா சொல்றாராம், ஷாமா உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பாபா ஒரு பாபா கிட்ட இருந்த உதி எடுத்து ஷாமா கிட்ட கொடுத்து, நீ வீட்டுக்கு போ ஷா ஷாமா, ரெண்டு நாள் கழிச்சு நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீங்க துவாரகமாய்க்கு வர வேண்டாம், உனக்கு எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்றாராம். அப்பதான் ஷாமாக்கு புரிஞ்சது, பாபா கீழே இறங்கு அப்படின்னு சொன்னத தன் உடம்புல இருக்கிற விஷத்தை, பாம்பு தீண்டின அந்த விஷத்தை உள்ளே ஏறாதே, உடம்புக்குள் ஏறாதே, கீழே இறங்கு அப்படின்னு பாபா தன்னுடைய வார்த்தைகளில் மறைமுகமாக சொல்லியிருக்கார். அப்போ ஷாமாக்கு அப்பதான் புரிஞ்சது, ஓ நம்ம தான் பாபாவை தப்பா நினைச்சிட்டோம், பாபாக்கு தெரியாத விஷயமே கிடையாதே அப்படின்னு சொல்லி ஷாமா பாபாக்கு நன்றி சொல்லிட்டு ஷாமா வீட்டுக்கு போய் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரா ஷா சாய்ராம். இதுதான் பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல பாம்பு கடிச்சதுக்கு பண்ண ஒரு லீலை. அதுக்கப்புறம் பாபாவுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னால், பாம்பை பத்தி பாபாவுடைய அபிப்பிராயம் என்னன்னா, பாபா சொல்ற ஒரு வார்த்தை, அது ஒரு ஜந்து தான், அது ஒரு விஷ ஜந்து தான், ஆனால் கடவுள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் கடவுள் வசிக்கிறார் அப்படின்னு பாபா சொல்றார். அப்படின்னா என்ன? கடவுள் வந்து தேலாக இருந்தாலும் பாம்பாக இருந்தாலும் ஈயாக இருந்தாலும் எறும்பாக இருந்தாலும் கடவுள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் வசிக்கிறார். கடவுள் தன்னுடைய பக்தனுடைய விதியில பாம்பு கடித்து இந்த பக்தன் உயிர் போகணும் அப்படின்னு விதித்திருந்தால் கண்டிப்பாக அது யாராலையும் மாத்த முடியாது. ஆனால் பாபா என்ன சொல்றார் அப்படின்னால், ஷிரடிக்கு ஏறன இந்த துவாரகமாயி வாசல மிதிச்ச பக்தர்கள், அதாவது துவாரகமாயி தாயில தாயோட மடியில படுத்த பக்தர்களை பாம்பு கண்டிப்பாக தீண்டாது, நான் அவர்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு பாபா சொல்றார். அதனால பாம்பை பத்தின பயங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம பயப்பட வேண்டிய, சாய் பக்தர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனால் இதுக்கும் ஒரு அற்புதமான லீலையை பாபா பண்ணியிருக்கார். லீலை சொல்றதோட உண்மையாக நடந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் அப்போ ஜனவரி ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல பாபா கோயம்புத்தூர் அப்படின்ற ஊர்ல சாய்பாபா காலனியில அங்க ஒரு பக்தர் இருந்தார். அவரு பாபாவுக்கு கோவில் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு சாய்ராம். அதுக்காக அந்த லேண்டை வாங்குறாரு. வாங்கி அங்க பாபாவோட புகைப்படத்தை வச்சு அன்னைக்கு கணபதி ஹோமம் போடுறார். போடும் போது என்ன நடக்குதுனால் பல பக்தர்களை வர சொல்லி அங்க பாபாவுக்கு ஒரு கச்சேரி ஏற்பாடு பண்றார். அப்ப எல்லா கச்சேரிக்காரவங்களும் வந்து பாபாக்காக அழகான பாடல்கள் எல்லாம் பாடிட்டு இருக்காங்க சாய்ராம். அப்போ மேலதாளத்தோட அந்த பாடல்களை பாடும்போது ஒரு அற்புதம் நடக்குது. என்ன அப்படின்னால், அங்க பாபாவோட புகைப்படம் வை வைத்து அங்க பலவிதமான ரோஜா பூவை வந்து அப்படியே தூவி வச்சிருக்காங்களா சாய்ராம். அந்த ரோஜா பூக்கு நடுவுல திடீர்னு எல்லாரும் மெய்மறந்து பாடிட்டு இருக்கும் போது பல கோடி பக்தர்கள் இருக்காங்க. பாடும்போது அங்க பாக்குறாங்களாம், ஒரு நாகம், அதாவது ஒரு பாம்பு வந்து அழகாக படம் எடுத்து அந்த ரோஜா பூவுக்கும் பாபாவுடைய போட்டோக்கும் நடுவுல அழகாக காட்சி கொடுக்குதாம்.
எல்லோரும் ஃபர்ஸ்ட் அதை பார்த்து பயந்துட்டாங்களாம். ஆனா அந்த பாம்பு யாரையும் எதுவுமே செய்யாம அழகா அந்த பாபா போட்டோக்கு முன்னாடி நின்னு அப்படியே அவங்க பாடுற பாட்டை கேட்டுட்டே இருக்கான் சாய்ராம். ரசிக்குதாம். அந்த பான் அந்த பா அந்த அந்த பாடல்களை கேட்டு அந்த பாம்பு அங்கேருந்து நகரவே இல்லையாம். அப்போ அங்கிருந்த அங்கிருந்த பாடிட்டு இருந்தவங்களும் பாடல்களை நிறுத்தவே இல்லையாம். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் அந்த பாட்டுகள் அவங்க பாட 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 இந்த எட்டு மணி நேரம் அந்த பாம்பு அங்கேயே நின்று காட்சி கொடுத்துதான் சாய்ராம். அப்போ அது காட்சி கொடுக்கும் போது அங்கிருந்த பக்தர்களாம் அதை உணர்ந்தாங்களாம், அது அந்த பாம்பு வேற யாரும் அல்ல, அது பாபா. பாபா சாய் பாபா தான் தன்னுடைய பாம்போடைய ரூபத்தில் வந்து இங்க இருக்கிறார். அப்போ அந்த கோயிலோட உரிமையாளர் அந்த கோவிலுக்கு எந்த பேரையும் வைக்கலையா சாய்ராம். அப்போதான் அந்த கோயிலோட உரிமையாளர் என்ன பண்ணாராம், இந்த பாம்பு வந்து காட்சி கொடுத்த அந்த கோவில்ல நாகசாயி மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை நாக ரூபத்துல சிலைய வந்து நாக ரூபத்துல பண்ணி பாபாவை வழிபட ஆரம்பித்தார்களாம். அதுதான் இப்பவும் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு அற்புதமான கோவில் நாகசாயி மந்திர். யாருக்கெல்லாம் அந்த கோவிலை போய் பார்க்கிற பாக்கியம் இருக்கோ கண்டிப்பாங்க போங்க. அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு பாம்பு தோஷம் இருக்கும் சாய்ராம். நிறைய பேருக்கு பாம்புகள் கனவுல வந்து நம்மளை துரத்தும், பயம்புறுத்தும். அப்படிப்பட்டவங்க எல்லாருமே பாபாவை வழிபடுற சாய் பக்தர்கள் அதுக்கு பயப்படவே வேண்டாம் சாய்ராம். ஏனால் இது எனக்கும் நடந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பல பேர் காலாஸ்திரி போவாங்க, இந்த பாம்புகள் புத்துக்கு பால் ஊத்துவாங்க, நாக தாயை போய் வேண்டுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம நாகசாய் மந்திரிலையும் பாபா பாபாவை நாகமாக ஸ்தம்பித்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பலவிதமான நாகத்தையும் வச்சு நடுவுல பாபாவோட சிலையும் வச்சிருப்பாங்க. அங்க நாகமாக பாபாவை இன்னைக்கும் வழிபடுறாங்க. பல பக்தர்களுடைய நாக தோஷம் அங்க போய் தீர்ந்திருக்கு. பல பக்தர்களுடைய கனவில் வந்து பாம்பு மிரட்டும் போது, அந்த பாம்பு அவங்கள துரத்தும் போது அந்த கனவுகள் எல்லாம் மறைஞ்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாகியிருக்காங்க. பல சாய் பக்தர்களுடைய எல்லா பாம்பு தோஷங்களும் நீங்கிருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சாய் பக்தர்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொல்லைகள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாட்டி நம்ம நாகமாக காட்சி கொடுத்த நம்ம பாபா இருக்கும்போது நம்ம பாம்புகளுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நாகசாய் மந்திருக்கு போயிட்டு பாபாவுடைய நாக ரூபத்துல இருக்கிற நாகசாயோட போட்டோவை வாங்கி வீட்டுல கொண்டு வந்து அழகா உங்க பூஜை அறையில வச்சு நீங்க அந்த நாகசாய்க்கு அழகான பூஜைகள் பண்ணலாம் சாய்ராம். இன்னைக்கும் நானும் வழிபட்டுட்டு தான் இருக்கேன். பாபா வந்து நாகமாக நம்ம பார்க்கும்போது நாக நாகமாக நம்மளுக்கு துணையாக இருப்பார். அப்போ நம்ம நாகத்தை பத்தின பயம் நம்மளுக்கு தேவையில்லை சாய்ராம். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாம் ஒரு வாட்டி அந்த நாகசாய் மந்திருக்கு போங்க, பாபாவை வழிபடுங்க. பாபா இது இந்த அற்புதமான நாகமாக காட்சி கொடுத்த அந்த கோவிலுக்கு போய் எல்லா பயமும் உங்களுக்கு போகட்டும் என்று பாபாவை நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம்.
அற்புதமான லீலையை சொல்ல வச்சதுக்கு பாபாக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு உங்க ஆதரவும் அன்பும் எப்போதும் எங்க உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம்.